உங்களுக்கு தெரியாமலே உங்க போனை எத்தனை பேர் பார்க்கறாங்க தெரியுமா? உடனே இந்த ஆப்ஷன் போங்க. நம்ம போனை எத்தனை பேர் தினமும் பயன்படுத்துறாங்க. ஆனா அதுக்குள்ளே நம்மை பற்றிய தகவல்கள், நாம என்ன பார்க்கறோம், எங்க செல்கிறோம், இதையெல்லாம் யார் யார் திரைமறைவாக கவனிக்கிறாங்கன்னு ஒருபோதும் யோசிச்சிருக்கீங்களா? நமக்கு தெரியாமலே ஒரு மறைவு அறிக்கை மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கும் என்கிற தகவல் பலருக்கும் தெரியாது. அது யாராலும் செய்யப்படவில்லை. நாமே அனுமதி கொடுத்து பார்ப்பதுதான் ஆச்சரியம். நாம் ஒரு செயலியை போனில் நிறுவும் போது அதை அனுமதி தருகிறீர்களா என்று கேட்டு வரும் சிறிய பெட்டியை யோசிக்காமல் ஓகே அழுத்திட்டாலே அதுவே பிரச்சனையின் கதவை திறக்கிறது. அந்த அனுமதியின் மூலம் நம்ம போன் உள்ளே என்ன நடக்குது, நாமே எழுதுற விஷயங்கள், நாம எங்க நிற்கிறோம் எல்லாமே பதிவு செய்து பின்புலத்தில் ஒரு தனி அறிக்கையாக சேமித்து வைக்கும். இந்த அறிக்கை சாதாரணம் அல்ல. யார், எது, எப்போது, எவ்வளவு நேரம் பார்க்கிறார்கள் என முழுமையாக திரைமறைவாக கண்காணிக்கும். உதாரணம், நாம் திறந்த படங்கள், நாம் அழுத்தியது எந்த பொத்தான், ஒரு பக்கத்துல எவ்வளவு நேரம் பார்த்தோம், ஒரே ஒரு வரியை எத்தனை முறை படித்தோம். இது நம்மை விட நம்மை நன்றாக அறிவது போல இருக்கும். சில செயலிகள் நம்ம தொடர்புகளையும் புகைப்படங்களையும் கேமராவையும் ஆடியோ மைக்கையும் தன்னிச்சையாக பயன்படுத்த முயற்சி செய்கிறது. நமக்கு தெரியாமல் இந்த அணுகல்கள் கிடைக்கும் போது அந்த தரவுகள் எங்கே போகிறது, யாரிடம் சென்று சேரும், யாராவது பார்த்துட்டாங்களா என்ற பயம் வராதா? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல இந்த மறைவு அறிக்கை யாருக்கு வேண்டுமோ அவர்களுக்கே உதவிக்கரம் நீட்டி கொடுத்திருக்கும். நம்ம பாதுகாப்பிற்கு நம்ம தான் காவலன். அதுக்காக பெரும்பாலானோருக்கு தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் அனுமதி பட்டியல். இதில் எந்த செயலி நம்ம தகவலை எப்படி பயன்படுத்துது, எந்த நேரத்தில் கேமரா திறந்தது, மைக்கை ஓனாக்கியது எல்லாமே இருக்கும். இதை திறந்து பார்த்தாலே நம்மை யார் கண்காணிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு முறை இந்த பட்டியலில் பார்த்தாலே அதிர்ச்சியான உண்மை தெரியும். நம்ம போன்ல இருந்தால் மட்டும் போதும், சில செயலிகள் நம்ம வாழ்க்கையை முழுக்க ஒளிபரப்பு செய்யற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறது என்ற உணர்வு வரும். அதனாலதான் நிபுணர்கள் சொல்வது, செயலிக்கு அனுமதி கொடுக்கும் போது எந்த துல்லியமான அணுகலை கேட்கிறது என்று படித்துதான் ஓகே பண்ணணும். நாளைக்கு நம்ம பாதுகாப்பு பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க. நாமே கவனிக்கணும். ஒரு நிமிட நேரம் எடுத்துக்கிட்டு இந்த அனுமதி பட்டியலை திறந்து பாருங்க. எந்த செயலி உங்க தரவையும் இருப்பிடத்தையும் கேமராவையும் பயன்படுத்துது என்று கண்டுபிடிச்சுக்கோங்க. பாதுகாப்பா அணைக்க வேண்டியதை அணைங்க. உங்களுக்கே தெரியாம உங்க விவரம் யாரெல்லாம் பாக்குறாங்கன்னு அறிவதற்கான மறைவு அறிக்கைய நீங்க தான் இன்று திறக்கணும்.